ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் கம் கணபதியே நமக. வணக்கம் சிவனே செல்வங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்பவும் பதினாறும் பெற்று பெருவாழ்வாளா அடியே அனுதினமும் அம்மையப்பரை பிரார்த்தனை செய்துக்கிட்டு இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். உயிர் காத்த ருத்ராட்சம். ருத்ராட்சம் எப்படி உயிர் காக்கும்? அதனால தானே எல்லாருமே போட்டுட்ருக்குறோம். நகை, பணம், காசு எல்லாத்துக்கும் மேம்பட்டு நிற்கிறது ருத்ராட்சம் மட்டும்தானே. அப்போ தேவர்களும் சரி, வானோர்களும் சரி, ரிஷிகளும் சரி, சித்தர்களும் சரி, ஞானிகளும் சரி, குருமார்களும் சரி, எல்லாருமே அற்புதமாக அற்புத அரும்பெரும் பொக்கிஷமாக கருதக்கூடியது இந்த ருத்ராட்சம் இல்லையா? ருத்ராட்சம் பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம். இந்த ருத்ராட்சத்தில் உயிர் காத்த விதம் என்ன அப்படின்னு அடியேன் அனுபவத்தில் பேச அனுபவத்தில் கிடைச்சதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க வரேன். ருத்ராட்சம் எப்படிங்கம்மா உயிர் காக்கும் அப்படின்னா, அதுக்கு இப்போ நடந்த ஒரு விஷயத்தை நடைமுறையில் இருக்க பழக்கத்தில் இருக்கிறவங்க கூட நடந்த அந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக உங்கள் கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ருத்ராட்சத்தில் நிறைய முகம் இருக்குது. ஒரு முகம், ரெண்டு முகம், மூன்று முகம், நாலு முகம்னு அதை நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். இப்போ இது வந்து அஞ்சு முக ருத்ராட்சம். ஏம்மா ராசி பிரகாரம் ஒரு முகம் போடணுமா, ரெண்டு முகம் போடணுமா, எல்லா நாளும் போடலாமா, இப்போ போடலாமா, அப்போ போடலாமான்னு இன்னுமே நிறைய பேருக்கு அந்த குழப்பங்கள் தீராமல் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட அந்த கோ வரவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அப்போ இந்த ருத்ராட்சம் எங்கம்மா எல்லாருமே அவங்கவுங்க ராசிக்காக போட்டிருக்காங்களே, இந்த வே ஒரே ஒரு அஞ்சு முகம் சொல்கிறாங்களே, அதுவே சிறப்பாகுமா, அதுவே போதும்னு சொல்கிறீங்களே. ஆமாம், ராசி பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, லக்னம் பார்த்து இந்த மாதிரி ருத்ராட்சம் போடுறதும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலான விலை கொடுத்து வாங்கி அதை பூஜித்து பராமரித்து அதுக்கான நிறைய செய்முறைகள் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து செஞ்சு போடுறதுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறது இல்லை இல்லையா? அப்போ தெரியாதவங்க சாதாரணமாக ஒரு ஒருத்தர் வந்து ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னு ஆசைப்படும்போது இந்த எல்லா வேலைகளும் ஒருங்கிணைத்து செய்யக்கூடியது தான் இந்த அஞ்சு முக ருத்ராட்சம். இந்த அஞ்சு முக ருத்ராட்சம் என்னென்ன செய்யும் அப்படின்னா, இப்போ அடியேனோட புழக்கத்தில் பழக்கத்தில் என்ன செஞ்சதுன்னு தான் அந்த அரும்பெரும் அருமை பெருமையை எடுத்து சொல்ல வந்திருக்கு. ருத்ராட்சத்துக்கு நிறைய பேர் இருக்குது. ருத்ராட்சம் அப்படின்னா கண்கள்னு அர்த்தம். ருத்ரனோட கண்களிலிருந்து வந்த நீர் அப்படின்னு அர்த்தம். ருத்துனா துன்பம், ருத்ராட்சன் சன் அப்படின்னா துன்பத்தை அழிக்கக்கூடியவன். அப்போ ருத்ரன் அப்படின்னா துன்பத்தை அழிக்கக்கூடியவன் கண்களிலிருந்து வந்த அந்த பொக்கிஷமான தீர்த்தம் தான் இந்த ருத்ராட்சம். சரி, இந்த ருத்ராட்சம் போட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னா படிப்பு எல்லாமே எல்லாரும் அனுபவத்தில் நிறைய சொல்கிறாங்க. ஆரோக்கியம் கிடைக்கிது, படிப்பு, ஞானம், கல்வி, நிம்மதி, மன நிம்மதி நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறதா அடியார்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம வீட்டில் என்ன நடந்தது? இங்கே அம்மையப்பர் இல்லம். அம்மையப்பர் இல்லத்தில் இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷமாக முற்றோதல் நடத்திட்டு வர்றோம். முற்றோதல் அப்படின்னா மாணிக்கவாசகர் பெருந்தகை அருளிய திருவாசகத்தை முற்றும் ஓதுதல், எல்லா பாடல்களையும் ஒரே நாளில் பாடி முடிக்கிறது. அப்போ அடியார்கள் எல்லாம் வந்து அதுக்கான புத்தகங்கள், திருவாசக புத்தகம் வச்சுட்டு எல்லாருமே பாடி பூசணைகள் செய்து அன்னம்பாளிப்பு, அதாவது உணவு கொடுத்து அவங்கள வயிறார சாப்பிட வச்சு மனசார சிவனடியார்களை போற்றி வணங்கி வரும்போது அவங்க எடுத்த காரியம் எல்லாம் ஜெயமாகும். கண்டிப்பாக முற்றோதல் நடக்கிற எல்லா இடத்துலையும் வெற்றியை தவிர வேற யோசிக்கவே அங்கே வேண்டாம். இப்போ இங்கே என்ன நடந்ததுன்னா, இப்போ என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து அம்மா வாக்கு சொல்லுங்கம்மா அப்படிம்பாங்க. அப்போ அம்மையப்பரை வேண்டிக்கிட்டு கண்களை மூடுனா அவங்களை பற்றிய விஷயங்கள் எல்லாம் வரும். அந்த விதத்தில் வாக்கு நம்ம சொல்கிறோம். உள்ளதை உள்ளபடி பா நேரில் பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைக்கிது. அது இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொன்னதில்லை. அப்படி சொ பார்க்கும்போது அவங்களுக்கான விஷயங்கள் முன்ஜென்மம் வரைக்கும் நம்ம பார்த்து சொல்கிறனால ஒருத்தனை ஒரு நாள் வராங்க, ஒரு உடல் வளர்ச்சி இல்லாதவங்க, அதாவது மாற்றுத்திறனாளிகள். அதில் ஒரு பெண் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு இருக்குது, அவங்களுக்கு ஒரு ரெண்டு அடி தான் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க தம்பிக்கு ஒரு இருபத்தி எட்டு வயசு இருக்கும். அவரும் அந்த ரெண்டு அடி அந்த அந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. நம்ம வீட்டு ரெண்டு வயசு குழந்தை எந்த அளவுக்கு இருக்கோ அப்படி தான் அவங்களோட உடல் அமைப்பு இருக்குது. அப்போ வந்து அவங்க ரொம்ப என்ன காரணம், எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு பிறவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்புறம் அம் அம்மையப்பர்கிட்ட வாக்கு கேட்குறதுக்காக பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வாக்கு கேட்குறோம். வாக்கு கேட்கும்போது என்ன அப்படின்னா, முன்ஜென்ம கணக்குன்னு சில ஒரு சிலருக்கு ஒரு ஜென்மம் அல்லது ரெண்டு ஜென்மத்தை பற்றி அடியனுக்கு உணர்த்துவார், சொல்லுவார், காதில் அசரீரியாக கேட்பார். அதை சொல்லும்போது அவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்து உள்ளது உள்ளபடியே சொல்கிறீங்கம்மா, இறைவனோட அனுகிரகம்னு இறைவனை ரொம்ப போற்றி புகழ்ந்து அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு ஜென்மங்களாக இது படிப்படியாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கர்மாவையும் சேர்த்தி சேர்த்தி இந்த இந்த ஜென்மத்தில் உடல் இப்படி சிறுத்து வந் வரணும் வாழணும் அப்படிங்கிற ஒரு இதில் அவங்களோட கணக்கு வருது.
ஆனால் படிப்பு, நல்ல படிப்பு, திறமை, பேச்சாற்றல், சோசியல் சர்வீஸு, அந்த பொண்ணை புகழ்றதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப அற்புதமான குழந்தை. நம்ம கண்ணுக்கு அவங்க குழந்தையாக தான் தெரிகிறாங்க, ஆனால் அவங்க வளர்ந்த ஒரு பெரிய பெண். அப்புறம் அவங்க தம்பியும் கூட ஒரு நாள் வர்றாரு, நானும் வந்து அம்மாவை பார்க்குறேன் அப்படின்னு. அப்புறம் அவருக்கு சில விஷயங்களை பார்த்துட்டு அவருக்கு உடனே தோணுது, அம்மா நானும் ருத்ராட்சம் கட்டிக்கிறேங்கம்மா. சரி கட்டிக்கலாம், ஒரு நல்ல நாள் பார்த்து சாமியிட்ட வச்சு நம்ம ருத்ராட்சம் பூஜை வச்சு கட்டிக்கலாம் தம்பி. மீறி போன ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளே அடுத்த முற்றோதல் வருது. முற்றோதல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏதோ ஒரு இருபது பேர் தான் அழைப்பு சொல்லியிருந்தோம். அன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் வந்திருந்தாங்க. எனக்கு இருபது சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்கமே, இந்த உணவு எப்படி பத்துன்னு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்தவங்களை கவனிக்கணும், அவங்களுக்கு அன்னம்பாளி பண்ணணும், தீர்த்தம் கொடுக்கணும், அதேமாதிரி காப்பி டீன்னு அது செய்யணும், அவங்க கூட நானும் சேர்ந்து பாடணும். நான் விலகி போயிட்டேன்னா எல்லாம் திரு ஒரு மாதிரி அம்மா எங்கே போனீங்க, ஏன் உட்காந்து பாடணுமில்ல செய்யணுமில்லங்கிறாங்க. இவங்களுக்கும் நிறைய அலங்காரங்கள்லாம் செஞ்சு ரொம்ப அற்புதமான அந்த முற்றோதல் சிறப்புன்னு ரொம்ப அற்புதமாக இருந்தது. எதிர்பார்க்காத அளவுக்கு வந்திருக்காங்களே, இவங்களை எப்படி நான் கவனிப்பேன் ஈஸ்வரா அப்படின்னு ரொம்ப குழம்பிட்டு இருக்கேன். அப்போது ஒரு அம்மா சொல்கிறாங்க, அம்மா பயப்படாதீங்க, இது பார்க்கறக்கு தாம்மா இப்படி சாப்பாடு இருக்குது, அச்சையை பாத்திர மாதிரி அல்ல அல்ல குறையாதுங்கம்மா அப்படின்னு. என்னமோ சொல்கிறப்பா, சரி ஆண்டவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரங்கள் போகுது, கடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிற பட்சத்தில் இந்த தம்பி ஆரம்பிச்சிட்டார். என்னை பேசவும் விட மாட்டேங்கிறாரு. அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வந்தாலும் அவரை அவரையும் எல்லோரும் நல்லா கவனிக்கிறாங்க. அம்மா அம்மா ருத்ராட்சம் கட்டி விடுங்க, ருத்ராட்சம் கட்டி விடுங்க, ருத்ராட்சம் கட்டி விடுங்க. டே இருறாப்பா, இப்போ என்னால் ஒன்றுமே கவனிக்க முடியாது, இரு இரு. இந்த சமயத்தில் ரிஷிகேசிலேருந்து ஒரு துறவி வந்தார், சிறு வயசு துறவி. அந்த துறவி வந்து அவரும் வந்து எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு, யார் கூப்பிட்டு வந்தார், என்ன பண்ணார், சிவபெருமானே நேர்லேயே காட்சி கொடுத்த மாதிரி எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உணவு வந்தார், பேசினார். அவர் உட்காந்து எல்லா அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். என்ன பண்ணாருன்னு தெரியல, அந்த பையன் கையில் ஒரு ருத்ராட்சத்தை கொடுக்குறாரு. இன்னும் இந்த இந்த தம்பிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அந்த ருத்ராட்சத்தை எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ அரிபரியில் அம்மையப்பர் இல்லம்னா ஒரு அளவாக தான் இருக்குது, ஒன்றும் பெரிய அகலப்படுத்தி உட்கார்ற அளவுக்கு இல்லை. அந்த ஐம்பது பேர் இதுலேயே ஒடுங்கி உட்கார்ந்து அவங்கெல்லாம் பாடுறாங்க அப்படிங்கும்போது அந்த ஆத்மார்த்தமான அந்த பூஜனை ரொம்ப ரொம்ப மகத்தானது. இப்போ அந்த தம்பி வந்து நச்ச ஆரம்பித்தார். ஏய் நேரம் இல்லைப்பா இருப்பா அப்படி. அம்மா ருத்ராட்சம் அந்த ஐயா கொடுத்தாரு, நீங்கள் கட்டி விடுங்க. அப்புறம் அதுக்கு அவசர அவசரமாக போய் ஒரு ம சிகப்பு கயிறு எடுத்து அதில் ஒரு கோந்து தடவி பாயிண்ட்டு பண்ணி காய வச்சு அவ்வளோ இதுலேயும் ருத்ராட்சம் நான் கட்டிவிட முடியல. சரி அவர்கிட்டவே போய் கட்டிக்குவோம்.
அப்புறம் அவர் கட்டிட்டார், கட்டி விட்டார். எல்லாம் அந்த அன்றைய தினம் நல்ல அற்புதமான தினமாக எங்கள் எல்லா அடியார்களுக்கும் அமைஞ்சது. அடுத்த முற்றோதலுக்கு அந்த தேதி வருது. இந்த மாதம் அஞ்சாந்தேதினா அடுத்த மாதம் அந்த அஞ்சாந்தேதிக்குள்ளே அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு நாலு நாள் முன்னால் அந்த பையன் அவனோட ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டுங்கிற பையன் ஒரு இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நல்லா வளர்ந்த வடிவம். இந்த பையன் வந்து சின்ன வடிவம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்க சித்தி கூட பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த விவரமெல்லாம் வந்து அவங்க சித்தி சொல்லி தான் எனக்கு தெரியும். சித்தி கூட பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஏழரை மணி இருக்கும் அந்த டைமில். நாங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரோன்னு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ இவர் குழந்தை வடிவத்தில் இருக்கிறவர் பின்னாடி எந்த அளவுக்கு பிடிப்பாருன்னா ஒரு கிரிப்பு தான் பிடிக்க முடியும். அந்த பையனும் நல்ல விதமாக வண்டி ஓட்டிட்டு மறுபடியும் திருப்பி வர்றாங்க. அந்த நேரம் ஒரு இருள் சூழ்ந்த அந்த இடம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேன். அந்த வேனு வரும்போது இவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னா அப்படியே ஒலண்டு தடுமாறிட்டு வர்றது, அந்த கண்ட்ரோல் இல்லாமல் வர்றது தெரியுது இந்த பையங்களுக்கு. டக்குன்னு மண் ரோட்டில் இறங்கி அந்த வண்டியை நிறுத்திட்டாங்க. அம்மா, இதெல்லாம் உண்மையாக நடந்தது. நான் இவ்வளோ நாள் எதை சொல்கிறது எதை சொல்கிறது, பல புராண கதையிலேயே சொல்லணுன்னா நிறைய போய் சேக்கிழார் மாதிரி தேடி கண்டுபிடிக்கணுமே, தப்பாக போயிருமோன்னு ஒரு தயக்கம். ஆனால் இது சொல்கிறதுக்கு நான் எதையும் படிக்க வேண்டியதில்லை. அப்புறம் அந்த வண்டி உழண்டுட்டு வர்றதை பார்த்து இவங்க ஓரத்தில் நின்றுட்டாங்க. ஒரு கொஞ்சம் தூரத்துலேருந்து வண்டி வருது. வண்டி அந்த ஒல்ட்டில் என்ன இருக்குதுன்னா முன் சக்கரம் ஒன்று அப்படியே சுத்தமாக கழுண்டு பரபர பரன்னு இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி சுழண்டு சுழண்டு வந்து இவங்களை தாண்டி போய் விழுந்திருக்கு. ரெண்டு குழந்தைகளும் பயந்துட்டாங்க. அடுத்த நொடி என்ன இருக்குதுன்னா அந்த வண்டியும் அப்படி போய் இப்படி போய் ஒரு கார்னர் வந்து இந்த வண்டியை ஒரு அடி அடிச்சிருக்கு. இந்த ரெண்டு பசங்களும் தூக்கி வீசப்படுறாங்க. அந்த அவங்க ஓட்டிகிட்டு போன அந்த டூ வீலர் வந்து அப்படியே வேலைக்கே ஆகாமல் போயிடுச்சான், நொறுங்கிருச்சு. அப்போ தான் அந்த அம்மா சொல்லிட்டு மறுநாள் தான் நம்ம பேசுகிறோம், நாலு நாள் ஆச்சுக்குமான்னு. அதுக்கப்புறமா டக்குனால ஆள் சேர்ந்து ஜிஹெச்சில் கொண்டு போய் பார்த்து பிடிச்சி எல்லாம் பார்த்துருக்காங்க. என்ன ஆச்சரியம், அந்த நான் சொன்ன ருத்ராட்சம் கட்டின தம்பிக்கும் அந்த கூட வந்த பையனுக்கும் ஒரு சின்ன காயம் கூட ஆகலை. அந்த கூட வந்த பையனுக்கு வந்து ஒரு சின்ன காயமாயிருக்குது. இந்த பையனுக்கு தூக்கி பந்து மாதிரி வீசப்பட்டதில் சும்மா தலையில் மட்டும் அந்த உருண்டு போடுறது நங்குன்னு ஒரு அடி அடிப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்தாலும் டாக்டர் நாலு நாள் வச்சு பார்த்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. எந்த உயிர் சேதமும் இல்லாமல் ருத்ராட்சம் காப்பாத்துச்சு அப்படிங்கிறத யாரோட இதுவும் இல்லாமல் வற்புறுத்தல் வற்புறுத்தலும் இல்லாமல் நான் உறுதியாக சொல்கிறேன், அந்த குழந்தைகளோட உயிரை காத்தது இந்த ருத்ராட்சம் தான். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு அந்த சித்தி என் கூட பேசுகிறாங்க, எப்படி போனாங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு எல்லாம். அப்போ அந்த ருத்ராட்சம் கட்டிட்டு போகும்போது அசைவம் சாப்பிட்றவங்க தான் எல்லாருமே. அப்போ என்னம்மா பண்ணுறது, இவன் அடிக்கடி சாப்பிடும்னே பிடிக்குமேன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நீ அதாவது ருத்ராட்சத்தோட மகிமை என்னென்னா நல்ல விஷயங்களுக்கே நம்மளை இழுத்துட்டு போகும். சரி, நீ சாப்பிட்றதா இருந்தால் உன் மனசுக்கு பட்டதுன்னா மூணு நாளைக்கு பால்குள்ளே போட்டு வச்சுட்டு, திருநீரில் போட்டு வச்சுட்டு சாப்பிடு. ஏன்னா உடல் வளர்ச்சி குறைவு, சத்துமானம் இல்லாதவங்க, அப்படி இருக்கிறவங்கள நம்ம வலு வற்புறுத்த வேண்டாம். ருத்ராட்சமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு நாள் நீ போட்டுட்டு இருக்கும்போது ருத்ராட்சமே உன்னை அது பாவம் செய்யாமல் தடுக்கு. அசைவங்கிறது ஒரு பாவ காரியங்கிறதுனால தான் அது வேண்டான்னு சொல்கிறோம். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அவங்க சித்திகிட்ட இந்த முட்டை இதெல்லாம் வந்து அடிக்கடி சாப்பிடக்கூடிய பசங்களாமா, அதனால் இருடா போட்டு தரேன் சாப்பிடு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. வேண்டான்னா வேண்டாம், எனக்கு ஒன்றுமே வேண்டாம், முட்டையும் வேண்டாம், சிக்கன் வேண்டாம், மட்டன் வேண்டாம், இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். சொன்னால் தப்பில்லை, தீயின நாக்கு சுற்ற போகிறதில்ல. அப்போ இது எதுவுமே அந்த பையன் அந்த ந அடுத்து வர ஒரு மாத டைமுக்குள்ளே அந்த பையன் சாப்பிடல, ருத்ராட்சத்தை கழட்டவே இல்லை. அதுக்கப்புறம்தான் அந்த பையனோட உயிர் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு அந்த டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாப்பா, ஒரு மிராக்கிள் தான். எவ்வளோ வண்டி டேமேஜ் ஆகி ஆளுக்கு தப்பிச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த வந்த பெரிய கர்மாவை வினையை தடுக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த குழந்தைக்கு ருத்ராட்சம், இந்த பையனுக்கு ருத்ராட்சம் கட்டப்பட்டிருக்கு. அதுவும் ரிஷிகேசிலேருந்து வந்த ஒரு அடியார், ஒரு அடியார் நம்ம மாதிரி தான் அவங்களும் நம்மளை பார்க்க வந்தீங்க, அவர் கையால் அந்த ருத்ராட்சம் கட்டப்பட்டது அப்படிங்கும்போது இதெல்லாம் தெய்வ செயல் இல்லாமல் வேறு எந்த செயல் அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையில் ருத்ராட்சம் நிறைய நிறைய மகிமைகளை நடத்திக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து உங்கள் கூட பேசணுன்னா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணணும். மறுபடியும் எல்லாம் சிவமயம் சேனலில் நீங்கள்லாம் வந்து கலந்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். அதே மாதிரி எங்கேயோ தேடி எதையோ சொல்கிறதுக்கு பதிலாக நான் அடியேன் நான் பெற்ற இன்பம் இறைவனை அனுபவித்த உணர்ந்த அந்த சில வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அது சரி தவறு எதுவாக இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வழக்கம் போல் என்னையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுன்னு சொல்ல வச்சுட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓம் நமச்சிவாய. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி மேனியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.